ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து, மகளே, நான் பசியோடு இருக்கின்றேன், சாப்பிடுவதற்கு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் அல்லாவின் மீது ஆணையாக என்னிடம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு பக்கத்து வீட்டு பெண்மணி இரு ரொட்டிகளையும் சில இறைச்சி துண்டுகளையும் கொடுத்து அனுப்புறாங்க. அவற்றை வாங்கி கொண்ட பாத்திமா ரலியல்லாஹு அவங்க ஒரு பாத்திரத்தில் வைத்து, இந்த உணவு விஷயத்தில் என்னை விடவும் என்னை சேர்ந்தோரை விடவும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹசன் ரலியல்லாஹு அவர்களையும் அல்லது ஹுசன் ரலியல்லாஹு இவர்களில் யாரோ ஒருவரை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி அவர்களை வர சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்திமா ரலியல்லாஹு அவர்களிடம் திரும்ப வராங்க. அப்போது பாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் சிறிதளவு உணவுப் பொருளை கொடுத்துள்ளான், அதை தங்களுக்கு பத்திரப்படுத்தி வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்களுக்கு முன்னாடி அந்த உணவை கொண்டு வராங்க. அந்த உணவு தட்டை எடுத்து வந்து திறந்து பாக்குறாங்க. அப்போது தட்டு நிரம்ப நிரம்ப ரொட்டியும் இறைச்சி துண்டுகளும் இருந்திருக்கு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட பாத்திமா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இது அல்லாவிடமிருந்து கிடைத்த அருள்தான் அப்படின்றத புரிந்து கொண்டு அல்லாவை புகழ்றாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய தந்தை முன்னாடி அந்த உணவை வைக்கிறாங்க. அப்பொழுது நபி கேட்குறாங்க, மகளே, இந்த உணவு உனக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அவங்க சொல்றாங்க, இது அல்லாவிடம் இருந்து கிடைச்சிருக்கு, அல்லாஹ் தான் நாடுவோருக்கு கணக்கின்றி உணவு வழங்குபவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாவை புகழ்ந்த பாத்திமா ரலியல்லாஹு அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மகளே, இஸ்ரவேல பெண்களுக்கு தலைவியான மரியமை போன்று உன்னை ஆக்கிய அல்லாஹ்வுக்கு புகழனைத்தும். அவருக்கு அல்லாஹ் ஏதேனும் உணவளித்து அது குறித்து யாரேனும் அவரிடம் கேட்டால் இது அல்லாவிடம் இருந்து கிடைத்தது, அல்லாஹ் தான் நாடுவோருக்கு கணக்கின்றி வழங்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீயும் சொல்றியே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இந்த சம்பவத்தின் அடிப்படையில் பார்த்தா தான் பசியோடு இருந்த நிலையிலும் தன்னுடைய உணவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முன்னுரிமை என்று சொன்ன அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவு பாசம் வைத்துள்ளார்கள் அப்படின்றது இந்த சம்பவத்தின் அடிப்படையில் நம்மளால உணர முடியுது. அதோடு இந்த சம்பவத்தில் நாம் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை என்னன்னா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்துச்சுன்னா இது இவங்கனாலதான் நடந்துச்சு, அவங்கனாலதான் நடந்துச்சு அப்படின்னு பெருமை அடிக்காம இதை அல்லாஹ் வழங்கினார், அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி வழங்குவான் அப்படின்ற வார்த்தையை நம்ம வந்து வெளிப்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.